ஏழை எளிய சிறு குறு விவசாயிகள் தங்களது விவசாய பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக, பொருளாதார பற்றாக்குறையில் விவசாயம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டதுதான் கிசான் சம்மான் திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் தகுதியுள்ள விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 2000 2000 என 3 தவணையாக மொத்தம் 6000 வழங்கப்படுகிறது. இதில் 20வது தவணையாக ரூபாய் 2000 வரவு வைக்கப்பட்டது. இதன் மூலம் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஆடி மாதத்தில் விவசாய பணி தற்பொழுது துவங்கியுள்ள நிலையில் விழுப்புரம் மாவட்ட விவசாயிகளுக்கு இந்த பணம் ரூபாய் 2000 வங்கிக் கணக்கில் வந்துள்ளது என்பது விவசாயிகள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் பிரதமருக்கு அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
கிசானால் மோடிஜி அவர்கள் விவசாயிகளுக்காக ரூபாய் 2000 அவரவர்கள் வங்கி கணக்கில் செலுத்துகிறார். தற்போது இந்த மாதத்துக்கான விவசாயிகளான ஒரு தொகையை எல்லோருடைய கணக்கிலும் செலுத்தியுள்ளார். இந்த விவசாய நேர ஆடி விவசாய நேரத்தில் விவசாயிகளுக்கு பயிர் செய்வதற்கு ஏதுவாக விதை மற்றும் ஒரு சில காரியங்களுக்கு நல்ல உபயோகமாக உள்ளது என்பதையும் தெரிவித்துக்கொண்டு மோடிஜி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைக்கு ஆடி மாதம் பிறந்து விட்டது, சம்பா பருவம் துவங்கி விட்டதுக்கு இதற்கு விதை நெல் வாங்குவதற்கும் தற்சமயம் உரம் கொஞ்சம் கடுமையான தட்டுப்பாடு ஏற்படும் என்பதால் உரம் வாங்கி வைப்பதற்கும் எனக்கு முன்னாடியே என் பயிரை காபந்து பண்றதற்கு இந்த பணம் உதவிகரமாக உள்ளது. எனவே இதற்காக பிரதம மந்திரியை நிச்சயமாக நான் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். எங்களுக்கெல்லாம் இது ஒரு வரப்பிரசாதம். இது மீண்டும் தொடர வேண்டும் என்றுதான் கேட்டுக்கொள்கிறேன்.
விவசாயிகள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றால் அது மிகையல்ல. டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜி சுரேஷ்.